வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியீடு. சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களில் மாற்றம் கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி அறிவியல் பாடம் இயற்பியல், வேதியியல், உயிரியல் என பிரிக்கப்படும். அதேபோல் சமூக அறிவியல் பாடம் வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல், பொருளாதாரம் என பிரிக்கப்படும். இதன் மூலம் மாணவர்கள் ஒவ்வொரு பாடத்திலும் ஆழமான அறிவை பெற முடியும். உயர்கல்வி நிறுவனங்கள் ஒரே ஆணையமாக மாறுகிறது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களையும் கலைத்துவிட்டு விக்சித் பாரத் சிக்ஷா அதிக்ஷாக் என்ற ஆணையத்தை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் யூஜிசி, ஏஐசிடிஇ, என்சிடிஇ, மருத்துவம், சட்டம் உள்ளிட்ட ஆணையங்களின் செயல்பாடுகள் இனி ஒரே ஆணையமாக செயல்பட உள்ளது. இதற்கான மசோதாவை நடப்பு கூட்டத்தொடரிலேயே அறிமுகம் செய்யவும் அரசு திட்டமிட்டுள்ளது. சிறுமிகளுக்கு இலவச ஹெச்பிவி தடுப்பூசி. தமிழ்நாடு அரசின் ஹெச்பிவி தடுப்பூசி திட்டத்தில் மூன்று புள்ளி மூன்று லட்சம் சிறுமிகள் பயனடைவார்கள் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, தருமபுரியில் கருப்பை வாய் கேன்சர் பாதிப்பு அதிகம் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் முதற்கட்டமாக அம்மாவட்டங்களில் தடுப்பூசி செலுத்தும் பணியை தொடங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிறுமிகளுக்கு ஒன்பது வயது முதல் பதினான்கு வயது வரை இலவச தடுப்பூசி செலுத்த ரூபாய் முப்பத்தி ஆறு கோடி ஒதுக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு காலி பணியிடங்கள் நான்காயிரத்தி நானூறாக அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்குக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு அக்டோபர் ஆறில் வெளியாக உள்ளது. இதனையடுத்து டிசம்பர் இருபதில் தேர்வு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் குரூப் நான்கு தேர்வுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நான்காயிரம் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கூடுதலாக நானூறு பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. இதன்படி நான்காயிரத்தி நானூறு காலி பணியிடங்கள் குரூப் நான்கு தேர்வு மூலம் அடுத்த ஆண்டு நிரப்பப்பட உள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். எஸ்பிஐ வங்கியில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. எஸ்பிஐ வங்கியில் காலியாக உள்ள இருநூத்தி எண்பத்தி நான்கு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கல்வி தகுதி டிகிரி, தேர்ச்சி முறை short listing, interview, final selection. மேலும் விவரங்களுக்கு எஸ்பிஐ இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.